உறவுகளுக்கு அன்பு வணக்கம். தமிழர்களை எங்கே பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான், கேட்க ஆள் இல்லைன்னு சொல்லி நமக்காக வந்து அண்ணன் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ யாருமே வந்து கேட்கல. எங்கே அடித்தான்? கர்நாடகாவில் அடித்தான், அப்பயும் யாரும் கேட்க ஆள் இல்லை. ஆந்திராவில் அடித்தான், யாரும் கேட்க ஆள் இல்லை. அதே வந்து ஈழத்தில் அடித்தான், நம்மளால் அலை மட்டும் தான் முடிஞ்சிச்சு, வேற ஆள் இல்லை. அப்போல்லாம் ஆள் இல்லைங்கிறதுனால தான் எதை கேட்டாலும் அங்கே ஆள் இல்லை இங்கே ஆள் இல்லை அப்படிங்கிறதுனால தான் தமிழர்களை எங்கே அடித்தாலும் சரி, தமிழர்களுக்கு எங்கே ஒரு அவமானங்கள் ஏற்பட்டாலும் சரி, அதெல்லாம் தடுக்கிறதுக்கு வந்து நமக்குன்னு ஒரு அமைப்பு வேணும், நமக்குன்னு ஒரு இயக்கம் வேணும், நமக்குன்னு ஒரு கட்சி வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே நாம் தமிழர் கட்சியே வந்து உருவாக்கணும். அண்ணன் வந்து அன்னையிலேருந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. சொல்ல போனால் ராமேஸ்வரம் கூட்டத்துல இருந்தே அண்ணன் பேசிகிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு முடியும் பேசியிருக்கிறாங்க. தமிழர்களுக்கு ஏதோ நாதி இல்லாத ஒரு நிலைமையா போயிடும்பா, இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி பேசுறத யாருமே கேட்கல. அது வந்து ஏதோ சீமானை வந்து பேசுறாங்க போல ட்ரோல் எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா என்னமோ தெரிலங்க, சீமானை வந்து தலைவனா பாக்குறதா இல்லை வந்து ஒரு மகானா பாக்குறதான்னு தெரில. ஏன்னா எப்போ அவர் வந்து என்ன சொன்னாலும் அதெல்லாம் வந்து நடந்துடுது. அது வந்து மிக விரைவிலே நடக்குது. இத்தனை ஆண்டுகள் கழிச்சு இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்றாருன்னா அது நடக்குது, நம்ம வந்து பாக்குறோம்ல. அதனால தான் இந்த வாட்டி வந்து வாக்கு வந்து நமக்கு வந்து விழுந்துருக்குது முழுவதுமே. இப்போ அடுத்தடுத்தெல்லாம் அண்ணனை வந்து ஒரு முதலமைச்சராக ஆக்கிடுவாங்க போல இருக்கு. அந்த நிலைமைக்கெல்லாம் வருதுன்னா அதுக்கு என்ன காரணம்னா அண்ணன் சொன்னது எல்லாமே நடக்குது. இப்போ பாருங்க, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு இடத்துலையும் அடிச்சுட்டு இருந்தா எப்பறம் நம்ம வந்து தடுக்க போக முடிய இல்லாமல் நம்ம வந்து உட்காந்துருக்கிறோமே, என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி நம்ம நின்றுட்டு இருந்த சமயத்தில் நம்ம ஒரு அமைப்பு கட்டுறோம். அது வந்து ஒரு இயக்கம் கட்டி அதுக்கப்புறம் வந்து நம்ம கட்சியாக்கி அது வந்து நாம் தமிழர் கட்சின்னு ஒரு பேரை வச்சு இப்போ வந்து ஒரு பதினாலு ஆண்டுகள் வந்துட்டோம். அதுக்குள்ளே எவ்வளோ நெருக்கடிகள் வந்து நமக்கு வந்து வெளியில இருந்து வந்துச்சு, நம்ம கூட இருந்தவங்கள்ட்ட இருந்து வந்துச்சு அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்லி தான் தெரியணும்ல, நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இது வந்து இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து போன ஆண்டுகள் வந்து ஆயுத பூஜை இப்போ அந்த வடவர்கள் மத்தியில் வந்து வடநாட்டுக்காரர்கள் மத்தியில் வந்து பிரச்சனை வந்து நடக்குது அம்பத்தூரில், சென்னையில். அதை வந்து தடுத்து விடுறதுக்காக ஏன்பா அப்பெல்லாம் சண்டை போடுறீங்க அப்படின்னு சொல்லி வந்து நவுத்தி விடுறதுக்காக வந்து காவல்துறை அதிகாரி போயிருக்கிறாரு. ஆனால் அந்த சமயத்தில் வந்து காவல்துறை அதிகாரியும் அடித்தாங்க அப்படின்னு சொல்லி தாக்குதல் நடந்துச்சுன்னு சொல்லி அந்த சமயத்தில் வந்துச்சு. அப்போ வந்து அண்ணன் சீமான் கூட வந்து அந்த சமயம் வந்து அறிக்கையெல்லாம் கொடுத்துருந்தாங்க, பத்திரிகையாளர் சந்திப்புலெல்லாம் கூட பேசியிருந்தாங்க. அதே போல் இந்த ஆண்டு என்ன நடந்திருக்குன்னா, இப்போ நான் வந்து இப்போ யூடியூப் சேனல் நவுத்தி பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அதில் வந்து குமுதம் ரிப்போர்ட்டர்லாம் நம்ம வந்து பார்ப்போம். அந்த குமுதம் ரிப்போர்ட்டரில் ஒரு வீடியோ வருது. அதில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா சிலையில் ஒரு தனியார் உணவு விடுதி இருக்குங்க. அந்த தனியார் உணவு விடுதி வந்து சங்கம்னு நினைக்கிறேன் அது பேர். அந்த சங்கம்ங்கிற ஹோட்டலில் வந்து சாப்பிட்றதுக்காக காவல்துறை அதிகாரிகள் போயிருக்கிறாங்க. அவங்க போனவங்களை அந்த சர்வீஸ் வந்து அந்த டேபிளில் இல்லைங்க, அடுத்த டேபிளுக்கு போங்க அப்படின்னு சொல்லி வந்து முதல்ல வந்து பேசியிருப்பாங்க போல. இவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டு சரக்கு ஏதோ ஒன்று சாப்பிட்ருப்பாங்க போல இருக்கு, கொஞ்சம் போதையாக இருந்துருக்கிறாங்க.
அது அங்கந்தாண்ட ஏதோ போகல அப்படின்னு சொல்லிட்டு அதான் உள்ளுக்குள்ளே இறங்கிட்டாதான் வந்து என்ன பேசுகிறோன்னு தெரியாது. அதுக்குள்ளே ஏதோ ஒன்று பேசியிருக்கிறாங்க. என்னதான் பேசட்டுமே, ஆனால் அதுக்கு வந்து அடிச்சிருவாங்களா? அப்படி யார் அடித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வட மாநிலத்துக்காரர்கள் அடிச்சிருக்கிறாங்க. அந்த பேச்சுவார்த்தை வந்து முத்தி இருக்கு. பேச்சுவார்த்தை முத்தினோடனே இவங்க அவங்கள தாக்க, அவங்க இவங்களை தாக்குனதுல இந்த வட மாநிலத்துக்காரர் அடிச்சிருக்கிறாரு. நீங்கள் ஒன்றே கேட்கலாம், ஏங்க அது வந்து பிரச்சனை வந்துச்சுன்னா அது வட மாநிலம்னா தென் மாநிலம்னா கோவம் வந்தால் எல்லாருக்கும் வரந்தாரு செய்யும் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அப்படி கிடையாது. நம்ம வந்து இங்கே வந்து உட்காந்துருக்குறோம், போய் ஒரு இடத்துல நம்ம படுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ நம்ம வீட்டில் போய் படுக்கிறோங்கும் போது சர்வசாதாரணமாக வந்து நம்ம எங்கேயாவது படுத்து நம்ம தூங்கிடுவோம். ஏன்னா நம்ம வந்து அந்த பழகுன இடம் அது. அதுபோல் நம்ம ஒரு நாலு பேர்கிட்ட வந்து பேசணும்னா நம்ம இடத்துல போய் நம்ம வந்து பேசிடுவோம். ஆனால் அங்கெல்லாம் அப்படி கிடையாதுல்ல. இப்போ வந்து வேற ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அந்த இடத்துல போய் இதே போல் செஞ்சுடுவோமா? நம்ம போய் தூக்கமே அப்படி வராதுங்க, உறக்கமும் அப்படி வராது. நம்மளால் அப்படிலாம் வாழ முடியாது, யார்ட்டையும் பேச முடியாது. ஒரு அட்ரஸ் கேட்கணும்னா கூட தயங்கி தயங்கி கேட்போம். ஏன்னா நம்ம இது போல் பல ஊர்கள் போயிருக்கோம்ல, அங்கே வந்து இப்படி தான் நம்ம இருக்கிறோம். இப்போ எந்த ஊர்லேயாவது தமிழர்கள் தமிழ்நாட்டுக்காரர்கள் வந்து அவங்கள தாக்கிட்டாங்க இவங்களை தாக்கிட்டாங்கன்னு எதுவும் இருக்குதா? கேரளாவில் போனால் அங்கே சாமியாராக போனால் கூட, அதை மலைக்கு மாலை போட்டு போனால் கூட அங்கே வந்து வெந்நீர் எடுத்து ஊற்றுறாங்க. இங்கே மரத்தை வந்து நாங்கள் வெட்ட போகல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து இவங்க செம்மரத்தை வெட்டினாங்கன்னு சொல்லி வந்து அந்த இடத்துல ஆந்திராவில் பிரச்சனை. யாருமே கேட்கலையே. யார் கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சீமான் கேட்பாங்க, அண்ணன் வேல்முருகன் கேட்பாங்க, இப்போ அப்பா வந்து மணியரசன் கேட்பாங்க. வேறு யாருமே அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அதில் நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த திராவிடம்னு போட்டவங்களில் யாருமே வந்து பெருசாக பேசியிருக்க மாட்டாங்க. சில நேரங்களில் வந்து அண்ணன் வைகோ வந்து பேசியிருப்பாங்க. மிச்ச நேரம் வந்து யாருமே பேசியிருக்கவே மாட்டாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து ஒரு யதார்த்தமாக வந்து எடுத்து பார்க்கணும்ல. இது போல் நிலமையில அம்பத்தூரில் அடித்தாங்க. அப்பயும் வந்து காவலர்கள் தடுக்க போனால் அந்த காவலரையும் அடிச்சிருக்கான் பாருங்க. சரி, இப்போ என்னடான்னு பார்த்தீங்கன்னா இப்பயும் வந்து ஒரு காவல்துறையில் இருக்கவங்களே அடிக்கிறான். அப்போ அந்த துணிச்சல் எப்படி அவங்களுக்கு வருது? இது ஏற்கனவே அண்ணன் வந்து எச்சரிக்கிறார்ல, இப்படிதான் நடக்கும், உறுதியாக வந்து நடக்குங்க அப்படின்னு சொன்னாரு. அதெல்லாம் நடக்குது. தண்ணி வந்து கிடைக்காது, தண்ணி கிடைக்காம வந்து தவிக்க போகிறோம் நம்மெல்லாம் அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு நடக்குது. அதனால சொன்னேன், இவர் தலைவராக பார்க்குறதா இல்லை வந்து மகானா பார்க்குறதா, இவர் சொல்றதெல்லாம் நடக்குதுன்னா ஒரு தொலைநோக்கு பார்வையோட பார்க்குறான்ல, அவன் தான் தலைவன். இன்னைக்கு நம்ம இதை ஒரு ஆயிரம் ரூபா நம்ம வந்து இலவசமாக நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்து அருமையான திட்டம் பார்த்தியலா அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா ஒரு நாளைக்கு, அது அருமையான திட்டமா அது? அப்போ அதுக்கான வேலைகள் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எந்த அதிகாரிகள் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ இன்னைக்கு வந்து கூட வந்து அரசியல் மாநாட்டில் போட்டிருப்போம் பாருங்க, அந்த யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த அதிகாரி வந்து என்னென்னலாம் பண்ணிட்டு இருந்தாருன்னு. அப்போ அது போல் வந்து அது எந்தெந்த அதிகாரிகள்லாம் இருக்காங்க அவங்கள்ட்ட வந்து நம்ம நம்பாமல் வந்து அதுலேருந்து எடுத்து அவங்க மேலே ஆய்வுலாம் நம்ம பண்ணி அவங்களெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம் அப்படிலாம் வந்து நம்ம ஆட்சியாளர்கள் பார்க்கணும்ல. இப்போ பல இடங்கள்ல வந்து நிதி ஒதுக்கப்படுதுங்க. நம்ம வந்து முழுமையாக வந்து திமுக தான் அப்படிலாம் வந்து நம்ம குற்றம் சாட்ட தயாராக இல்லை. நிதியெல்லாம் ஒதுக்க தான் படுது. ஒதுக்குனது வந்து மக்கள்கிட்ட சேருதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்ல. எவ்வளோ வேலைகளுக்காக நிதி ஒதுக்குறீங்க?
அதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட வந்து சேர்ந்துருதா? இப்போ சம்பந்தமே இல்லாத வேலைக்கெல்லாம் அதிகாரிகள் சொல்கிறாங்கிறதுனால நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லி இப்போ வந்து ஐயா மணியரசன் கூட வந்து நேற்று பேசியிருந்தாங்க. இப்போ வந்து நாளைக்கு வந்து ஆர்ப்பாட்டம் இருக்குல்ல வல்ல இதில் வள்ளலாருக்காக வடலூரில் இந்த பொதுவெளியை வந்து அதை வந்து மாற்றி நம்ம வந்து ஆய்வு மையங்கிற பேரில் வந்து ஒரு நூறு கோடி ரூபா செலவு பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி நாளைக்கு தான் ஆர்ப்பாட்டம் சாயங்காலம் மூணு மணிக்கு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, என்ன செய்யணுங்கிறது தெரியாமல் நம்ம வந்து எதை எதையோ பேசிடுறோம், எதை எதையோ செய்திடுறோம். அண்ணன் சீமான் வந்து சரியாக சொல்கிறாங்கன்னா எடுத்துக்க வேண்டியதானே. யார் சொன்னாங்கன்னா இப்போ வெயில வந்து சீமானுக்குன்னு ஒரு வெயில், இங்கே இல்லை இல்லை இவங்க திமுக காரவங்களுக்கும் ஒரு வெயில், அண்ணா திமுக காரவங்களுக்குன்னு ஒரு வெயில், அப்படியே அடிக்க போகுது. எல்லாருக்கும் ஒரே வெயில் தானே அடிக்க போகுது. என்ன காசு இருந்துச்சுன்னா வந்து ஏசி வாங்கி போட்டு வச்சு உட்காந்துக்க போறிய. ஏசியை போட்டால் என்ன ஆகிட போகுது? உன் பிள்ளைக்கு வந்து ஏசி போட்டாலும் வந்து கரண்ட் இல்லாமல் போயிட போகுது, ஏசியை போட முடியாத நிலைமை ஆகிட போகுது. இதெல்லாம் ஒரு இருபது ஆண்டுகள் கழிச்சு தான் நடக்கும். நிறைய பணம் சேர்த்து கடற்கரை ஓரத்தில் வந்து இடம் வாங்குவோம், பங்களா வாங்குவோம் அப்படின்னு நினைக்கலாம் அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் சில பேர் சொல்கிறேன். ஆனால் கடல் மட்டம் உயர்ந்துட்டு வருந்தா அதுக்கப்புறம் வந்துருச்சுன்னா பாதி கடற்கரையே வந்து கிராமங்கள் எல்லாமே அழிஞ்சு போயிடும், பாதி மாவட்டங்களே அழிஞ்சு போயிடும் நம்ம வந்து சொல்கிறோமே. அதுதானே இன்னைக்கு வந்து எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. வெப்பாலை வருதுங்க அப்படின்றாங்க, மழைலாம் அங்கே இருக்காதுங்கன்றாங்க, கார்பன் டை ஆக்சைடு வந்து அதிகமாக இருக்குங்கிறாங்க. நாங்கெல்லாம் என்ன சொல்றோம், இந்த மலையெல்லாம் வெட்டிடுறீங்கப்பா, அதனால இப்படி ஆயிடுதுப்பா, இந்த மணல் அள்ளி கடத்துறீங்கப்பா, அப்படிலாம் ஆயிடுதுப்பா அப்படின்னு சொல்லி நம்ம பேசுறோம். இதான் அண்ணன் சொன்னாரு, இங்கே வந்து எல்லா பகுதியிலும் அடிச்சான் தம்பி, அப்பெல்லாம் கேட்க ஆள் இல்லை, நம்ம வந்துட்டோம், நம்ம சொல்றோம், இப்பயும் வந்து நம்ம வந்து மக்கள்கிட்ட வந்து அரணா நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்து மக்களோட அரணா நாங்கள் வந்து நின்றுட்டு இருக்கிறோம், எடுத்து சொல்றோம். இப்போ அப்பா மணியரசனா இருக்கலாம், அண்ணன் சீமானா இருக்கலாம், என்ன சொல்றாங்க, வெளி மாநிலத்தவர்கள் வரவே கூடாதுன்னு சொல்லல, வரவங்களை முறைப்படுத்துங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ நானே செய்தி பண்ணும்போது எனக்கு இங்கே தஞ்சாவூர் மாநகராட்சிக்கு எனக்குமே வந்து என்ன ஒரு சிக்கலாகும்னா, இப்போ தஞ்சாவூர் பக்கத்தில், அதாவது புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட ஒரு குழந்தை கோயில்கிட்ட வந்து ஒரு ஸ்க்ரீன் கடை ஒன்று இருக்கும். அவன் எவ்வளோ தூரம் இடம் போட்டிருப்பான்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு கால் கிலோமீட்டருக்கு மேலே வந்து இடம் பிடிச்சிருப்பான். அதுக்கு வந்து எந்த வித காசும் யாருக்கும் தரணுன்ற அவசியம் இல்லை. அதான் இவங்க காசு வாங்கிக்கிறாங்களா லஞ்சம் வாங்குறாங்களா அதை வந்து சொல்கிறாங்களே தவிர முறையை யார்ட்டையும் எந்த வித காசும் தரல. பல ஆண்டுகள் அங்கே உட்காந்துருக்கிறான். அவனுக்கு ஆதாரம் இருக்குதா, அவனுக்கு என்ன முகவரி, யார்ட்டையும் இல்லைங்க. அது எந்த ஸ்டேஷன்லேருந்து யார் வாங்கி வச்சிருக்கிறாங்க, இல்லை அவன்லாம் எங்கே போகிறான், ராத்திரியில் என்ன இருக்குது, மழை பெய்யுதுன்னா வந்து சாதாரண ஷெட்டு தான் போட்டிருக்காங்க ஒரு துணியில், மழை பெய்கிற நேரங்களில் என்ன செய்கிறாங்க, ஏதாவது ஒன்று இருக்குதா? இதானே வந்து மணியரசன் சொல்கிறாங்க, இதுதானே வந்து சீமானு சொல்கிறாங்க. வெளியிலேருந்து வாராங்கன்னா அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அசாம் மாநிலங்கள்லாம் இருக்குன்றாங்க. அதை உள்ளுக்குள்ளே வந்து உள் அனுமதி சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு யார் யார் வராங்க, அவங்களோட முகவரி என்ன, அவங்களோட பின்புலம் என்ன, என்ன வேலைக்காக வராங்க, திருப்பி எப்போ அவங்க போவாங்க, இப்பெல்லாம் இருக்கான். அதே போல் வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வாங்கன்னா அவங்களும் சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் அதை கொண்டாடுறது என்ன ஆகிட போகுது? இப்போ பல இடங்கள்ல நடக்குது இல்லை. இப்போ வந்து வெளியிலேருந்து வாரேன், அவனுக்கு எப்படி இவ்வளோ ஒரு துணிச்சல் வந்துடுது? இப்போ இவங்க அடிக்கிறாங்கன்னா அதை வந்து பார்த்துக்கிட்டா ஒரு மத்தியஸ்தம் பண்ணி நவுத்தி விட்டு எது வேணாலும் செய்யலாம். ஆனால் வந்து அடிக்கிறக்கூடிய உரிமையை வந்து யார் கொடுத்தது? எப்படி அடிப்பிய?
அப்போ வந்து யாருமே கேட்க ஆளே இல்லைன்னு சொல்லி அடிப்பீங்களா அப்படின்னு பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல. இன்னைக்கு எல்லாருமே வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லா இதுலையும் நான் வந்து பார்க்குறேன், அந்த சமூக வலைதளங்கள் முழுவதுமே சீமான் அன்றே சொன்னார் இன்று நடந்து விட்டதுன்னு. இன்னைக்குனாச்சும் நீங்கள் விழிச்சுக்கோங்க. அதுக்காக தான் உட்காந்துருக்குறோம், அதுக்காக தான் எங்களோட இதெல்லாம் தொண்டை தண்ணியெல்லாம் விட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். இந்த பேச்சை வந்து எங்கேயாவது போய் வந்து நல்லா இவங்க தான் இவங்கள மாதிரி யாருமே இல்லை ஆஹா ஓஹோன்னு நாங்கள் வந்து பேசினோம்னா நீங்கள் நினைக்கிறதோட அதிகமாக நாங்கள் வந்து சம்பாரிச்சுக்கிட்டு நாங்களும் அது போல் ஒரு ஏசிக்காரை போட்டுக்கிட்டு ஏசியில் உட்காந்து போயிடலாம். நம்ம அப்படிலாம் நினைக்கல. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நமக்கு நம்ம முன்னோர்கள் எந்த அளவு வந்து இந்த பூமியை கொடுத்தாங்களோ அதே போல் வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதுக்காக தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். ஊடகமே வச்சு பேசிகிட்டு இருக்கிறோம். நேற்று ஒரு செய்தி போடுறேன், நிறைய பேர் பார்க்கல, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நம்ம வந்து கோழி மாதிரி தான், நான் விடிஞ்சு போச்சு எல்லாம் எந்திரிச்சிருக்குன்னு சொல்லி கூவுவேன். பார்க்குறவன் பாரு, பார்க்காதவன் போ. அதுன்னு கோழி வந்து குப்புற வந்து கவுத்தப்படுத்த முடியாதுல்ல. அதான் அவங்க பாரதியார் சொல்லுவாங்க பாருங்க, கல்லை தூக்கி மேலே வச்சாலும் அது வந்து கணக்கா கோவும் தவறாதுன்னுவாங்க. அது போல தான் வந்து நம்மளும் நீங்கள் என்னதான் செய்யுங்களேன், ஐயா வந்து பாரதிதாசன் சொன்ன மாதிரி தான் நாங்கள் வந்து எங்களோட வேலைகளை நாங்கள் வந்து தெளிவாக நம்ம செய்துட்டு போயிடுவோம். எங்களுக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் ஒரு மன நிம்மதினாச்சும் இருக்கும், நம்ம வேலையை நம்ம சரியாக செய்கிறோம்ப்பா அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்னைக்கு வந்து இது போல் ஒரு நிலைமை வந்துருச்சுன்னா இனிமேனாச்சும் வந்து விழிக்கணும் மக்கள்லாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன். இல்லைங்க நமக்கு என்னங்க, யார் வந்தால் நமக்கு என்னங்க, பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவங்களே தெரியலங்க அப்படின்னு சில பேர் பேசுறது. இல்லை சில பேர் சொல்லுவாங்கல்ல, நம்ம மட்டும் வெளியூர் போகலையான்னு. வெளியூரில் எந்த இடத்துல போய், எந்த மாவட்டத்தில், எந்த மாநிலத்தில் போய் யார் யார் அடிச்சிருக்கிறாங்க, எங்கே அதெல்லாம் நடந்திருக்குது, தமிழர்கள் அது போல் எங்கே போய் பண்ணியிருக்காங்க, தமிழ்நாட்டுக்காரர்கள் எங்கே பண்ணியிருக்காங்க, எந்த செய்தியில் படிச்சிருக்கீங்க? இப்போ கைதானது யாரும் பார்த்தீங்கன்னா நாலு பேர் வட மாநிலத்துக்காரவங்க தானே கைதாகி இருக்கிறாங்க. இது பல இடங்கள்ல நடக்குது. அதுக்கு நாங்கள் வரவங்க எல்லாருமேலேயுமே நம்ம வந்து குற்றம் சொல்லலை. ஆனால் இது போலையும் இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம முறைப்படுத்தணும், சரிப்படுத்தணும். அப்போ அவங்க வந்து இப்போ இவ்வளோ கூட்டத்தில் இல்லை இப்படி அடிக்கிறாங்கன்னா கூட்டம் இல்லாத இடங்கள்ல ஒரு தனிமையில் என்ன வேணாலும் நடக்கலாம்ல உங்களுக்கு. அப்போ அதெல்லாம் வந்து இவங்க யார், இவங்க பின்புலம் என்ன, இதெல்லாம் வந்து எப்படி பார்க்கறது, நம்ம இதெல்லாம் வந்து எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கமாக இருக்குது. அண்ணன் சீமான் சொன்னதை இப்போனாச்சும் இனிமேல் வந்து மொத்தமாக எடுத்து பாருங்க. அடி வாங்கும் போது மட்டும் அப்பா வலிக்குதுப்பா அப்படின்னுங்காம எப்போதுமே எடுத்து பார்த்துட்டு அண்ணன் சீமான் வந்து சரியாக சொல்லியிருக்கிறாருன்னா அப்போ சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டு கடந்து போயிடாதீங்க. அப்போ திருப்பி வேற எங்கேயாவது ஏதாவது நடக்கும். அப்போ அடுத்த தடவைலாம் இனிமே வர தேர்தல்கள் முதல் கொண்டு அண்ணன் சீமான், அதாவது சீமானோட நில்லுங்க. ஏன்னா பல மக்கள்லாம் இன்னைக்கு வந்து பல இளைஞர்கள்லாம் எங்கள் கூட வந்துட்டாங்க, நீங்களும் வாங்க, ஏன்னா உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.